எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் நகர்வுகளை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க கண்டிப்பாக பயன்படும். பாமக பாஜக கூட்டணி. பாமக தொண்டர்கள் சமூக வலைதளங்கள்ல நேற்றிருந்து பலவிதமான விமர்சனங்களை வச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன மாதிரியான விமர்சனங்கள், ஏன் அந்த விமர்சனங்களை வைக்கிறாங்க, அந்த விமர்சனங்கள் சரியானதா தவறானதா அப்படின்றது தான் இந்த காணொலியில வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா பேச போறோம். முதல் விமர்சனம், பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுடைய மனநிலையை புரிஞ்சிக்காம பாஜகவோட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சுட்டாங்க. அதனால பாமக வந்து பார்த்தீங்கன்னா தொண்டருடைய மனநிலை புரிஞ்சிக்காத ஒரு கட்சியா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முதல் விமர்சனத்தை வைக்கிறாங்க. சரி, நீங்க பாமக தலைமை வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண வந்து நம்மளை போல இருக்கிற தொண்டர்களுடைய மனநிலை இல்லாம அவங்க கூட்டணி வச்சுட்டாங்க. சரி, அடுத்த விமர்சனம், ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட பாமக கூட்டணி போயிருக்கூடாது, அதிமுகவோட தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி போயிருக்கணும். ஏன்னா களத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக நின்று இருந்தா தான் நம்ம அதிக வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா வென்றிருப்போம் அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க. ஏன் எதிர்க்கணும் தெரியல, அதற்கும் நான் பதில் சொல்றேன். அடுத்த விமர்சனம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில பாஜகவை பிடிக்காது, அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து விலகிக்கிறேன், கட்சி பொறுப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா விலகிக்கிறேன். ஐயா என்ன வந்து பார்த்தீங்கன்னா பாலும் கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா குதிக்க சொல்லியிருந்தா கூட குதிச்சிருப்பேன், இப்ப பாஜகவோட வந்து பார்த்தீங்கன்னா களத்துல குதிக்க சொல்றாரு, என்னால் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா குதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வைக்கிறீங்க. ஏன், எதற்கு அப்படின்னு தெரியல. அடுத்தது நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம், நான் என்னவோ நினைச்சேங்க பாமக இப்படியாப்பட்ட முடிவு எடுத்துக்க கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன எழுதுறேன்னே தெரியாம சமூக வலைதளங்களை இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த எழுதிக்கிட்டோம். அப்படி எழுதுறவங்களை ஷேர் பண்ணிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கீங்க. ஏன் எதுக்குன்னு தெரியல. ஏன் ஏன் ஏன்ற கேள்விதான் எனக்கு எல்லாமே எழுந்திருக்கு. பாமக பாஜகவோட கூட்டணியே போயிருக்கூடாது, கூட்டணி போனதுனால அரசியல் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா மங்கிடும். யார் சொன்னது? யார் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது சொல்லுங்களேன். இந்த விமர்சனமும் அடுத்த விமர்சனம் அதிமுகவோட சேர்ந்துதான் வந்து பார்த்தீங்கன்னா பாமக கூட்டணியில் நின்று இருக்கணும், அப்பதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வென்றிருப்போம் அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். ஆனா நான் கேட்கிறேன், ஒண்ணு தேசிய கட்சிகள் எதுவோ அதோட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி இருந்தா நாடாளுமன்றத்தில் நம்ம எம்பியா வந்தோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் இருக்கா இல்லையா? ஒண்ணு, நாம காங்கிரஸோட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருக்கணும், இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருக்கணும். இவங்க தான் வர போறாங்க நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் பிரைம் மினிஸ்டர் ஆக போறாங்க. எய்தர் மோடி ஆர் ராகுல். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிதர்சனம். ஒருவேளை காங்கிரஸோட கூட்டணி போயிருந்தா திமுக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நின்று இருப்போம். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு வெளியே போயிருப்பீங்கன்னு தெரியல. புரியுதுங்களா? அது நடக்கல. அப்படி நடக்காத பட்சத்துல நாம அதிமுக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சு வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா சோச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. திராவிட கட்சிகளுடைய அழிவுலத்தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம முன்னாடி வர முடியும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியுமா தெரியாதா? திராவிட கட்சின்றது அதிமுகவும் கூட. ஏன் அதிமுக அவ்வளவு வந்து நல்ல கட்சியா இருந்தா ஒரு வன்னியரை வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் வேட்பாளராக வந்து பார்த்தீங்கன்னா 2026 அறிவிச்சிருமா? அறிவிச்சிருமா? பாஜகவும் இங்க அறிவிக்காது. நான் வெளிப்படையா சொல்றேன். ஆனா நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட்டன் பண்ண முடியும், த்ரெட்டன் பண்ண முடியும். நம்ம வெற்றி பெற்றோம் அப்படின்னா நமக்கான பதவிகளை நம்மளால வாங்க முடியும். அதன் நோக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி. அரசியல் புரிதல் இருக்கா? தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளை சமூக வலைதளங்கள் எழுதிட்டு இருக்கீங்களா? இதுல பலர் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்புல இருந்து நான் வெளியே போயிடுறேன், பாஜக கூட்டணி இப்படி பிடிக்கலாம் போ, பிடிக்கலாம் போ, கடைசியில் நீ எங்க போய் நிற்பேன்னு எனக்கு தெரியும். உன்னை போல இருக்கிற எத்தனையோ பேரை நான் பார்த்துட்டேன். இவர்கள் எல்லாமே சமூக வலைதளங்கள்ல ஐயா தான் குலதெய்வம், ஐயா ஒரு கோட்டை கிழிச்சிட்டாருன்னா தாண்டவே மாட்டேன் அப்படின்னு ஐயா ஐயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொம்படிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு கூட்டணி விஷயத்துல இப்படி எதனா நடந்துருச்சுன்னா வச்சுக்க, உடனே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியிலிருந்து வெளியே போயிட்டு நான் வெளியே போறேன், நான் கட்சி விட்டு போறேன் போயிட்டு ஏதாவது ஒரு கட்சியில போய் தஞ்சம் போக வேண்டியது, அங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாமக விமர்சனம் பண்ண வேண்டியது, மருத்துவர் ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ண வேண்டியது, எதானே பண்ண போறீங்க? பலர் சமூக வலைதளங்கள்ல எக்ஸ் வலைதளத்துல வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணிட்டு இருக்கிறான், நான் கட்சி விட்டு போறேன், போயிட்டு போடா, உன்னால வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது. பாமகவுடைய தலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படாத தொண்டன் நீ இருக்க அப்படின்னா நீ இருக்காத. 2 சீட்டு வாங்கினவெல்லாம் வாயை மூடிட்டு வந்து பார்த்தீங்கன்னா களத்துல இறங்கி வேலை செய்யறான். இன்னைக்கு 10 சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா பாமக உறுதிப்படுத்தி இருக்கு. உன்னால வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10 சீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வேலை செய்ய வக்கு இல்லாம நான் வெளியே போறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா போறேன். சொல்லு பார்க்கலாம். 2 சீட்டு வாங்குறவன் களத்துல இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனத்தை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான். நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்கிறோம்? நாமெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? ஏன் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? கூட்டணி வந்த உடனே உட்காந்துட்டு நான் கட்சி விட்டு போறேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கல, அவனுக்கு பிடிக்கல, இவனுக்கு பிடிக்கல, எனக்கு மோடியை பிடிக்கல. என்னது இது? கேவலமா இல்ல? அசிங்கமா இல்ல? அதிமுக கூட போய் நின்று ஜெயிச்சுட்டு என்ன புடுங்க போறோம்? என்ன வந்து சாதிக்க போறோம் நாடாளுமன்ற தேர்தலில்? நாம என்ன வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் இருக்கிறோமா? சொல்லுங்களேன். என்னப்பா நீங்களா என்னப்பா எழுதுறீங்க? என்னமா வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போட்டுட்டு இருக்கீங்க? வன்னியர்களுடைய பதிவுகள் எல்லாம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 300 பேர் 400 பேர் லைக் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதிவுகள் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறான். யார் அவனு பார்த்தா நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவனா இருக்கிறான், அதிமுக சார்ந்தவனா இருக்கிறான், திமுக சார்ந்தவனா இருக்கிறான், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவனா இருக்கிறான். மொத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வன்னியர்கள் எழுதுற வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் லைக் போட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு ரீட்வீட் போட்டுக்கிட்டும் சமூக வலைதளங்கள் அந்த பதிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிக்கிட்டு திரியிறான். இதற்கு யார் இடம் கொடுக்கறது? நாம தானே. ஐயாவே தெய்வம்னு சொல்லிட்டு இருக்கிற நீங்க தானே, ஐயாவே குலதெய்வம்னு சொல்லிட்டு இருக்கிற நீங்க தானே. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா பாலும் கிணத்துல குதிக்க சொன்னாலும் குதிப்பன் வந்து பார்த்தீங்கன்னா பதிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா தெரிக்க விட்ட நீங்க தானே வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு விமர்சனத்தை மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் சின்னையா அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோட தலைமைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா சொல்லுங்களேன். உண்மைதானே? நம்மளுக்கெல்லாம் அவ்வளவு வருத்தமா இருக்கு. அவன் வந்து பார்த்தீங்கன்னா 2 சீட்டை வாங்கிட்டு அவனால தேர்தல் கணத்துக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவோமா மாட்டோமான்னு வந்து பார்த்தீங்கன்னா போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். இவனுங்க உட்காந்துக்கிட்டு நான் கட்சியை விட்டு போறேன், எனக்கு பிடிக்கல, அதை பிடிக்கல சொல்றேன் பாரு. ஒண்ணு, தேசிய கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்னோட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில் நிக்கணும், புரியுதா? அப்படியாப்பட்ட ஒரு கூட்டணியில தான் இன்னைக்கு பாஜக நின்று இருக்கிறாங்க. பாஜக 2014, 2019, 2024 அப்படின்னு மூணாவது தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா பாமக நிக்குது. இது ஒண்ணும் புதுசு கிடையாது, புரியுதா? நான் வெளிப்படையா சொல்றேன், நாம அதிகாரத்தை சுவைக்கணும் அப்படின்னா நாம ஆளும் கட்சிகளோட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கூட்டணியில் நின்னே தீரணும். நாம ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ஆக போறது கிடையாது. இது உண்மைதானே? இது எல்லாரும் புரிஞ்சுப்பீங்க தானே? அப்படி இருக்கும் சூழல்ல நாம வந்து பார்த்தீங்கன்னா எவன் வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ஆகிறானோ அவனுடைய கூட்டணியில் நிக்கிறது தான் நமக்கான பலம். அந்த பலத்தை புரிஞ்சுக்கிட்டு களத்துல இறங்கி வேலை செஞ்சு வெற்றி வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிங்க அப்படின்னு எல்லா வன்னிய குல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்கிறேன். குறிப்பா பாட்டாளி சொந்தங்களுக்கு சொல்லிக்கிறேன். மீண்டும் மீண்டும் சமூக வலைதளங்கள்ல ஏதாவது விமர்சனம் வச்சுட்டே இருந்தீங்கன்னா அனைத்து விமர்சனங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் கண்டிப்பா பதிலை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். புரியுதுங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் தலைமை வந்து பார்த்தீங்கன்னா இதை அறிவிச்சிட்டாங்களா, அவ்வளவுதான், முடிஞ்சுது. வெற்றியோ தோல்வியோ களத்துல இறங்கி வேலை செய்வோம், வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா சுவைப்போம், நாம நம்ம அதிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நோக்கி போவோம். புரியுதுங்களா? தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா தாண்டி அரசியலை பொறுத்த வரைக்கும் அரசியல் முடிவுகள் இப்படித்தான் இருக்கும், அரசியல் விஷயங்கள் இப்படித்தான் இருக்கும். அதை ஏற்றுக்கொண்டு தான் நம்ம அரசியலை பயணப்பட்டு நாம் அதிகாரத்தை அடைய முடியும், அந்த அதிகாரத்தை சுவைக்க முடியும். புரியுதுங்களா? பாட்டாளி சொந்தங்கள் புரிஞ்சுக்குங்க. எந்த கூட்டணியா இருந்தாலும் சரி, நாளையே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுட்டு நாங்க மோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுக்கிறோம் அப்படின்னு எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அதற்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கோம் அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லிக்கிறோம்.
அவ்வளவுதான். இதை வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும், பாட்டாளி சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கொட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.